மேடையில ஜெமினி கணேசனும் சாவித்ரியும் சேர்ந்து நடித்த நவீன துஷ்யந்தன் சகுந்தலை நாடகத்துக்கு கிட்டத்தட்ட 12 லட்சங்களுக்கு மேல வசூலாச்சு. அதை பெற்றுக்கொள்வதற்காகவே பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி சென்னைக்கு வந்தாரு. அதுவும் போதாம சிவாஜி, சாவித்ரி, ஸ்ரீதர் உள்ளிட்டோர் தாங்கள் அணிந்திருந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் சாஸ்திரி கிட்ட கொடுத்தாங்க. பிரதமருக்கு முன்னாடி சாவித்ரி தன்னோட காதுகள்ல இருந்த கம்மலை கழற்ற புகைப்படம் இந்திய புகழ்பெற்று விளங்குச்சு. 1965 அக்டோபர் மாதம் கடைசி வார் கண்ணதாசனோட பட அதிபருமான AL Srinivasan தலைமையில சிவாஜி கணேசன் பத்மினி, ஜெமினி கணேசன் சாவித்ரி, சந்தியா ஜெயலலிதா, சந்திரபாபு தேவிகா, ராஜசுலோச்சனா இவங்க எல்லாரும் போர்ல காயமுற்ற இந்திய படை வீரர்களுக்கு ஆறுதல் சொல்ல டெல்லியில குவிந்தாங்க. சிப்பாய்களுக்கு மத்தியில கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. அதுல குறிப்பிடத்தக்கது என்னன்னு கேட்டா சிவாஜி சாவித்ரியோட சத்யவான் சாவித்ரி தெருக்கூத்து, பத்மினி, சந்திரபாபு, ராஜசுலோச்சனா பங்கேற்ற பாங்க்ரா நடனம், ஜெயலலிதா அவர்களோட நாட்டியம். அக்டோபர் 27 ஜலந்தர் ராணுவ மருத்துவமனைக்கு சென்றாங்க. அங்க விழுப்புரம் தமிழ் இளைஞர் ஒருத்தரோட செயலை பார்த்து சாவித்ரி கண் கலங்கினாங்க. போர்ல எனக்கு கைகள் போயிடுச்சு, அதனால நான் உங்களை என்னோட தலையால வணங்குறேன் அப்படின்னு சொன்னாரு. நடிப்போட இமயம் சாவித்ரி அவரை கட்டி கொண்டு நிஜமாவே அழுதாங்க. நீ தாண்டா என் தம்பி அப்படின்னு சொல்லி தன்னோட கழுத்துல கிடந்த தங்க சங்கிலிய அந்த தமிழ் இளைஞரோட கழுத்துல மாட்டி விட்டாங்க. பட்டாளத்து இளைஞர்கள் கிட்ட சிவாஜி ஜெமினி கணேசன் தமிழிலையும், பத்மினி மலையாளத்திலையும், சாவித்ரி தேவிகா தெலுங்குலையும், சந்தியா ஜெயலலிதா கன்னடத்திலையும் நலம் விசாரிச்சாங்க. பாகிஸ்தான் போரின் போது மட்டுமில்லாம ஒவ்வொரு போரிலும் சாவித்ரியோட பங்களிப்பு தொடர்ந்துகிட்டே இருந்தது. வங்காளதேச நிதிக்காக மான்குட்டி ஒன்ன ஹைதராபாத்ல ஏலம் போட்டாங்க. அதுல சாவித்ரி தான் வென்றாங்க. அவங்க யார வென்றாங்க தெரியுமா? MG Ramachandran. MGR விட அதிகம் கேட்டு 32,000 ரூபாய்க்கு மான்குட்டியை ஏலம் எடுத்தாங்க. அந்த ஏல பணம் அப்படியே வங்காளதேச அகதிகளுக்கு போய் சேர்ந்தது. அந்த காலத்திலேயே கோடி கோடியா சம்பாதித்தவங்க சாவித்ரி. சாவித்ரி எந்த அளவுக்கு சம்பாதித்தாங்களோ அந்த அளவுக்கு தான தர்மங்களை செஞ்சாங்க. ஆனா அவங்க செஞ்ச தானங்கள்ல ஒண்ணு கூட அவங்களோட இறுதி நாட்கள்ல கருணை உருவா மாறி அவங்கள காப்பாத்தல. தன்னோட 46வது வயதுல தன்னை தானே அழித்துக்கிட்டாங்க. கதாநாயகிகள்ல கருணையின் கங்கை அப்படின்னு புகழப்பட்ட அவங்க கடைசி காலத்துல கையில சல்லி காசு கூட இல்லாம ரிக்ஷாக்காரர்களுக்கு கடன் சொல்லி வாழ்ந்து மறைந்து போனாங்க. சாவித்ரி உடம்பு சரியில்லாம படுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அண்ணா நகர்ல சின்ன வீடு, வாசல்ல பழசாகி உதிரும் நிலையில ஒரு தென்னங்கீற்று பந்தல், நுழைந்ததுமே ஒரு ஹால், மேஜை மேல ஒரு கழித்து உட்கார்ந்திருக்கிற மாதிரி கம்பீரமான ஒரு போட்டோ, அதுல ரொம்ப அழகா காட்சி தர்ற சாவித்ரியோட படம். வீட்டுக்குள்ள நுழைந்ததும் அழுக்கு சோஃபா, கிழிந்த கர்டன், இதெல்லாம் தான் எல்லாரையும் வரவேற்றது. அந்த வீட்டினுள்ள ஒரு அறைக்குள்ள படுக்கையில எலும்பு சுருளா ரொம்ப சூம்பி போன கை கால்களோட கருத்து போன தோல், 3 வயசு பிள்ளையோட வளர்த்தி, மூடிய கண்கள், மூக்கிலிருந்து ஓடுற ரப்பர் குழாய், கலைந்து போன முடி, இப்படிதான் காட்சி அளித்தாங்க அந்த அழகு பதுமை. சாவித்திரிய ஒரு முறையாவது வாழ்க்கையில பாத்துட மாட்டோமா அப்படின்னு அவங்கள பார்க்க அவங்க காருக்கு பின்னாடி ஓடின ரசிகர்கள் எல்லாம் 2 பேரு 4 பேருன்னு அவங்கள கிடத்தி வச்சிருந்த வீட்டுக்குள்ள ஜன்னல் வழியா வந்து எட்டி பார்த்துட்டு போனாங்க. சாவித்திரியோட கடைசி காலங்கள்ல தன்னை தேடி தேடி ரசிகர்கள் வந்தாலும் அவங்கள பார்க்க நேரம் இல்லாம பிஸியா இருந்த சாவித்ரிக்கு யாராவது தன்னை வந்து பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கத்திலேயே இருந்திருக்காங்க. அதே ஏக்கத்தோட கேட்பாரற்று 1981வது வருஷம் டிசம்பர் 21ல இயற்கை எய்தினாங்க.